ஹே சமனர், அடின்னாலும் மரண அடி அடிச்சிருக்கானுங்க, வெறித்தனம் அடிச்சிருக்கானுங்க. இது எல்லாமே வந்து நேற்று யூஎஸ் மார்க்கெட்டில் அங்கே நடந்த கூத்து, அங்கே அடித்தா இங்கே வலிக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதே தான் இங்கே நடந்துருக்குது. நேற்று கூட சொல்லியிருந்தேன் நான், யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து தோ நெகட்டிவ் எது இல்லைனாலும் பாசிட்டிவ் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஈவன் என்னுடைய லாஸ்ட் வீக்கில் அந்த வீக்கெண்ட் வீடியோ பண்ணுவோம் இல்லையா, என் பார்வை உலக சந்தைகள், அதில் பார்த்தோன்னாக்கா நம்ம வந்து வீக்லி கேண்டில் வச்சு பார்ப்போம். அதில் தெளிவாக சொல்லியிருந்தது வந்துட்டு மார்க்கெட்டில் வந்து மொமெண்டம் வந்து கம்ப்ளீட்டாக லாஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ எப்போவுமே வந்து ஒரு கரெக்ஷன் ஏதாவது வரலாம், நம்ம எப்போவுமே தயாராக இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பொருந்தி வர மாதிரி தெரியுது. என்றைக்கும் மேபி ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கெல்லாம் யூஎஸ்ல ஃப்ரைடே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அங்கே யூஎஸ் மார்க்கெட்டில் அங்கேயும் எனக்கு அடி விழுந்ததுனாக்கா மண்டே நமக்கு கொஞ்சம் அடி உள்ளதுக்கு இன்னும் ஒரு அடி கூட விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே என்ன ஏதுன்றதெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து சார்ட்டுகளில் பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேரிங் my use, அவ்வளோதான். எப்பவுமே நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். இந்த புரிதலோட வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு தாழ்மையான வேண்டுகோள், என்னதான் மார்க்கெட் அடிச்சிட்டா கூட அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் வந்து பழகுறது தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாமே வீடியோக்களை விலாவாரியாக பார்க்கலாம். ஸோ ஐபிஓ எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி நம்ம 2 ஐபிஓ பார்த்தோம், அது 16ஆம் தேதி தான் லிஸ்டிங் ஆகுது. ஸோ இப்போ வந்து நேரடியாக நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ எஃப்ஐஐ ஆக்டிவிட்டி முதல்ல எப்படி இருக்குன்றது பார்த்துடலாம். ஸோ நேற்று வரைக்கும் ஒன்று எஃப்ஐஐ ஆக்டிவிட்டி, நேற்று கூட பார்த்திங்கன்னா மார்க்கெட் கொஞ்சம் மைனஸில் இருந்தது. பட் ஸ்டில் வந்து எஃப்ஐஐயும் சரி டிஐயும் சரி ரெண்டு பேருமே வந்துட்டு பையிங்கில் தான் இருந்தாங்க. ஓவராலாக பார்க்கும்போது சோஃபார் வந்துட்டு இந்த மந்தில் வந்து எஃப்ஐஐ வந்து ஒரு 6 க்ரோர்ஸுக்கும் டிஐ வந்து ஒரு 4 க்ரோர் ப்ளஸ்க்கும் வந்து ரெண்டு பேருமே வந்து பையிங்கில் தான் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி அடித்ததில் எப்படி செல்லிங் போயிருக்குன்றது நமக்கு வந்து இப்போது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற வரைக்கும் எனக்கு டேட்டா வரல. ஸோ மண்டே வந்து நான் அதை என்னன்றதை நான் சொல்கிறேன் நான். சரி, நம்ம மார்க்கெட் தான் இப்படி அப்படின்னு பார்த்தோன்னாக்கா ஏசியா பசிபிக் மார்க்கெட் பார்த்தோன்னா அத்தனையும் ரெட்டில் இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா மோர் தென் 1%. ஜப்பான் மார்க்கெட் ஆகட்டும், சைனீஸ், ஹாங்காங் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோர் தென் 1%. சரி, இப்படின்னாக்கா அப்போது யூரோப் மார்க்கெட்டு கிட்டத்தட்ட இதே மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு தோணும். அதையும் பார்த்துருவோமே. ஸோ பார்த்தோன்னாக்கா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிலது ரெட்டில் இருக்குது, சிலது க்ரீனில் இருக்கிறது ஃப்ளாட்டாக தான் இருக்குது. இன்னும் அவங்க மார்க்கெட்லாம் முடியல, முடியும் போது எப்படி இருக்கிறது பார்த்துடலாம். ஸோ மேபி அவங்களது இதே மாதிரி ஒரு டீப் ரெட்டில் தான் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அது என்னன்றதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ யூஎஸ் மார்க்கெட் நமக்கு 8 மணிக்கு நம்ம இந்தியன் டைமில் ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் வந்து அடி விழுந்தாலும் நமக்கு மட்டும் அடி உள்ள அப்படின்றதுக்கு ஒரு ஆறுதலான விஷயம் என்னக்கா, ஊருக்கு வந்தது தானே நமக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியது. அதனால என்ன பண்ணுறது, ரைட், நேராக ப்ராட் மார்க்கெட் பார்க்கலாம்.
Nifty 336 பாயிண்ட்டு மானாவாரியாக வச்சு செஞ்சிருக்காங்க. Large cap 355 point, mid cap 368, small cap வந்து 261. இது மட்டும் இன்னும் ஒரு 300 தாண்டலை. தென் மைக்ரோ கேப் வந்து 325. சிரிச்சுக்கிட்டே அப்படி 300 தாண்டலன்னு சொல்லியான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அப்படியே கடுப்பாக இருக்கும், இருக்கட்டும். தென் வந்து விக்ஸ் பார்த்தோன்னாக்கா 15% வந்து ஏறி இருக்குது. நல்லா ஃபியர் வந்து ஒரே அடியாக வந்து செம்மையாக மவுண்டே இருக்குது. நேற்று வந்து 11+ இருந்தது, இன்றைக்கி வந்து 13.51 வந்து விக்ஸ் வந்து முடிஞ்சிருக்குது. ஸோ ஹெவியாக ஒரு பயம் வந்து மார்க்கெட்டை கவ்வி கொண்டு இருக்கிறது அப்படின்றது தான் இது காட்டுது. இதே மாதிரி நம்ம செக்டரல் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி வந்து மெட்டல் தான் செம்மையாக விழுந்தது. 3.31%, realty 2.23, energy 2.04. அதெல்லாம் சரி சார், ஐடி எங்கேன்னு பார்த்தோன்னாக்கா ஐடி பார்த்தீங்கன்னாக்கா 1.44 தான். ஆக்சுவலாக ஹெவியாக இது விழுந்திருந்தது. பட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 பாயிண்ட் வந்து ஐடி வந்து இன்ட்ராடே லோவிலேருந்து ஒரு ரெக்கவரி கொடுத்தது. ஸோ அதனால் வந்து இது தப்பிச்சிருக்கு. எனக்கு பெரிய ஒரு சந்தேகமே அதுதான், எப்படி இந்த மாதிரில இது அடிச்சிருக்கிறானுங்க, ஐடி இன்னும் கீழே போகுமேன்னு பார்த்தோன்னாக்கா காலையில் விழுந்தது சரி அப்படியே ரீட்டைன் ஆகும்னு நினச்சேன். பார்த்தா நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருந்தாங்க. பட் ஸ்டில் வந்து 1.44% மைனஸு. ஓரளவுக்கு தப்பி பொழைச்சது அப்படின்னாக்கா பிஎஸ்சி பேங்க். அதே மாதிரி பேங்க் பார்த்தீங்கன்னாக்கா லெஸ் தென் 1%. ஸோ பேங்க் வந்து எகெயின் வந்து கொஞ்சம் வந்து நல்ல ஒரு ஸ்டடியாக தான் இருக்குது. எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து நம்ம சார்ட்டுக்குள்ளே பார்க்கலாம். ஸோ Nifty வந்து நேற்று எக்ஸாக்டாக சொல்லியிருந்தால் சப்போர்ட் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு. இங்கேருந்து திரும்பணும், இல்லைனாக்கா இந்த சப்போர்ட் உடைச்சதுனாக்கா நெக்ஸ்ட்டு சப்போர்ட் 25,425 அப்படின்னு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து 447 வரை வந்திருக்கு. கிட்டத்தட்ட டச் ஆகிருக்குன்னு தான் சொல்லலாம். இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட். இது நல்லா மல்டிபிள் டைம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்விங் ஹை ஒரு ஸ்விங் லோ எல்லாம் பார்க்க முடியுது. இதை உடச்சது அப்படின்னாக்கா நெக்ஸ்ட்டு வந்து எகெயின் நம்ம வந்து மனசை திடப்படுத்தி கொண்டு 24,600 வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இது நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் தோணுது, பார்க்கலாம். தென் வந்து Bank Nifty பார்க்கும்போது அது ரொம்ப நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறது. இன்னும் கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த 60,100 அப்படின்ற மார்க் வந்து உடைக்கல. ஸோ இன்றைக்கி இன்ட்ராடேல பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து அந்த லெவல் வந்தால் கூட வந்து அதை பிரேக் பண்ணாமல் இருக்குது. இதுதான் இருக்க ஒரே ஹோப் பேங்க் மட்டும்தான். ஒருவேளை பேங்க்கு இதை உடச்சது அப்படின்னாக்கா எகைன் Nifty சொன்ன இல்லையா 24,600 அந்த ரேஞ்சுக்கு போயிடும். இதோடைய சப்போர்ட் வந்து 58,850 தான் அடுத்தது இருக்குது. ஸோ இதுதான் எப்படின்னாக்கா ஐடி பார்க்கும்போது நல்ல செம்மையாக ஃப்ரீ ஃபால் 31,000 சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி நான், இதுதான் அடுத்த சப்போர்ட்டில் இருக்குது அப்படின்ட்டு. பட் கிட்டத்தட்ட அந்த ரேஞ்ச் வந்துட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு ஹெவி வந்து புல் பேக் கொடுத்துருக்கு பாருங்கள். இன்றைக்கி லோ வந்துட்டு ஆக்சுவலாக வந்து 31,450 முடிஞ்சது பார்த்திங்க அப்படின்னாக்கா 32,682 வந்து முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு மோர் தென் 600 பாயிண்ட் வந்து நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருக்கு. ஸோ இது மட்டும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நெகட்டிவ்லேயும் ஒரு பாசிட்டிவான விஷயமா எடுத்துக்கலாம். தென் வந்து ஸ்மால் கேப் நல்ல ஒரு கேப் டவுன் கொடுத்து எகைன் நல்லா ஃபர்தராக டவுன் ஆகிருக்கு.
இப்போ இருக்கிற ஸ்டேஜ் வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு மினிமல் சப்போர்ட்டை எடுத்துக்கலாம். இந்த ஒரு கேப்பெல்லாம் ஃபில் பண்ணுற இந்த இடத்துல தான். இன்னும் ஃபர்தராக டவுன் ஆச்சு அப்படின்னாக்கா எகைன் வந்து பழைய லோ வரதுக்கு சான்சஸ் இருக்குது. 15,000 இதோடைய நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நேற்று கூட ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தார், ஸ்டேட் பேங்க் வந்து வித்தரலாமா சார் அப்படின்ட்டு. அவர் 770 இது வாங்கியிருக்காரு அப்படின்னு. ஸோ நான் ஜஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு 50% வந்துட்டு இப்போ கரண்ட் ரேட்டில் வந்து புக் பண்ணிவிடுவேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஸ்டேட் பேங்க் என்ன பெருசாக வந்து விழலை. ஸோ நேற்று இருந்த ரேஞ்சிலே தான் இருக்கேன். அட்லீஸ்ட் 50% புக் பண்ணிவிட்டு 1150 வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிறது நல்லாயிருக்கும். சம்டைம் இந்த மாதிரி மார்க்கெட் அவ்வளோ பேனிக்காக இருக்கும்போது அட்லீஸ்ட் நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இருக்கும்போது ஒரு 50% ப்ராஃபிட்டாவது புக் பண்ணிக்கிறது ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். ரைட், நெக்ஸ்ட்டு நம்முடைய யூஎஸ் மார்க்கெட் பார்த்தலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக நேற்று ஒரு அடி, என்ன மாதிரி ஒரு கேண்டில் பாருங்கள். இதோட சப்போர்ட் வந்துட்டு 48,800. ஸோ இங்கே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி S&P500 பார்த்தீங்கன்னா அது நல்லாவே பெனட்ரேட் பண்ணிவிட்டு அகைன் வந்திருக்கு. அடுத்த லெவல் சப்போர்ட் கிட்ட தான் 6,800 இருக்குது. தென் NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லா ஹெவி ஃபால், சப்போர்ட் வந்து 22,200. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்லேயும் வந்து ஒரு கரெக்ஷன் மாதிரி இது வந்துட்டுருக்கு. ஸோ எல்லாமே அடுத்த சப்போர்ட்டுக்கு வரும்போது நம்ம மார்க்கெட் பார்த்திங்கன்னா எகெயின் 24,600 போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். லாங் வந்து எடுக்க வேண்டாம். மேபி வச்சுருந்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டாப் லாஸோட வந்து மெயின்டைன் பண்ணுங்க. இல்லைன்னா எக்ஸிட் பண்ணுறது கூட ஒரு அட்லீஸ்ட் பார்ஷியல் எக்ஸிட் பண்ணுறது நல்ல விஷயமாக இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். என்னதான் இருந்தாலும் வந்துட்டு வீக்கெண்ட் வந்து ஹாப்பியாக கொண்டாடுங்க. இதெல்லாம் மார்க்கெட் இப்படி தான் இருக்கும், வரும் போகும், அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் व्यசனத்தில் வந்து கொஞ்சம் ஓவராலாக ஒன்றும் பண்ணிடாதீங்க. ஜாலியாக இருந்துட்டு மண்டே வந்துட்டு ஒரு புத்துணர்ச்சியோட பார்ப்போம். எதுவானாலும் சரி ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக மண்டேயில் வந்து மார்க்கெட்டில் மீட் பண்ணுவோம். Until then, bye. Thank you.